குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை வளசரவாக்கத்தில் பாடகர் மனோ வீடு உள்ளது. அதே பகுதியில் உள்ள கால்பந்து அகாடமியில் பயிற்சிக்கு வந்த கல்லூரி மாணவர் கிருபாகரன், அவரது பதினாறு வயது நண்பர் மனோ வீடு எதிரே உள்ள உணவகத்தில் நேற்று முன்தினம் இரவு சாப்பிட்டனர். ஓட்டலை விட்டு வெளியே வந்த கிருபாகரன் தரப்புக்கும் மனோ மகன்கள் ரஃபிக், ஜாஹீர் மற்றும் நண்பர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. போலீசார் வந்து இரு தரப்பையும் சமாதானப்படுத்தினர். மனோ மகன்கள் உருட்டுக்கட்டைகளுடன் நிற்கும் வீடியோ வைரலானது.
ஒரு ஃபோட்டோ இருக்கும், அது ஃபோன் போட்டு விக்கேனா நம்பர் கேட்டு சொல்ல சஞ்சனாக்கு.
மனோ மகன்கள் மதுபோதையில் தங்களை தாக்கியதாக கல்லூரி மாணவர் மற்றும் சிறுவன் வளசரவாக்கம் போலீசில் புகார் அளித்தனர். கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான மனோ மகன்களை தேடி வருகின்றனர். இரண்டாவது நாளாக மனோ மகன்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் மனோ மனைவி Jamila பரபரப்பு பேட்டியளித்தார்.
என் பையனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். ஃப்ரெண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி என் பையன் போயிட்டாங்க. பையன் வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நிற்கிறோம் வெளியே. இதுக்குள்ள யாரோ பசங்க வந்து வீட்டு வீட்டு சைடே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பையன் கேட்டாங்க, எதுக்கு இப்படி பார்க்குறீங்க அப்படி இப்படி கேட்ட உடனே கெட்ட வார்த்தை பேசிட்டான் அந்த பையன். சினிமாக்காரங்க தானே, தெ தெலுங்கு கோல்ட்டி தானே நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. எதுக்கூட அப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பையன் கத்திட்டாங்க. கத்தின உடனே நாங்கள் பயந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டோம். அந்த பையன் பைக்கில் அப்படியே ஓடி போயிட்டு அங்கே முன்னாடி போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணிட்டு நாலு பேர் வர வச்சுட்டாங்க. நாலு பேர் வர வச்சுட்டு சத்தம் பண்ணிட்டே இருக்காங்க, கெட்ட வார்த்தை பேசிட்டே இருக்காங்க. நாங்கள் போயிட்டு எதுக்கப்பா வேணாம் சண்டே எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பையனை கூப்பிட்டு வரும்போது கல்லெல்லாம் போட்டு அடிச்சுட்டாங்க. ஃபுல்லாக எனக்கு இங்கே எல்லாம் அடிபட்டுச்சு. அடிபட்டுட்டு என் பையனை கூப்பிட்டு வந்துட்டா. பையன் மேலே ரெண்டு ரெண்டு பசங்களும் நல்லா அடிபட்டுச்சு. எதுவுமே தெரியாம என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு என்னென்னமோ எழுதுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா நாங்க அந்த மாதிரி ஆளுங்க இல்லை தெரியும். என் வீட்டுக்காரர் வந்து நாற்பது வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில எப்படி இருந்தாங்கன்னு தெரியும். முப்பத்தொம்போது வருஷமா இந்த சென்னையில நான் எப்படி இருக்கேன்னு தெரியும் எல்லாருக்கும். இப்படி எப்படி பேசுறாங்க, எப்படி காட்டுறாங்கன்றது எங்களுக்கு புரியவே மாட்டுது. பின்னாடி யாரு இருக்கான்னு தெரியாது. என் பையன் நைட்டு சொல்லிட்டாங்க, அம்மா கேஸ் கொடுக்கலாம்மா சொல்லிட்டாங்க. அப்பா வேற ஊர்ல இல்லடா, சின்ன பசங்க போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கான நானும் ஒரு தாய் தான், பசங்க பத்தி எனக்கு தெரியும், அந்த கவலை என்னன்னு எனக்கு தெரியும். ஜெயிலுக்கு போனா அதோட லைஃப் என்னன்னு எனக்கு தெரியும், அதனால வேணாடான்னு சொன்னேன். ஆனா நைட்டு மட்டும் என் பசங்க நல்லா திட்டுட்டேன் நானும். அந்த கோவத்துல அவங்க ரூம்குள்ள போய் நான் படுத்துட்டேன். எனக்கு மயக்கம் வந்துச்சு, ப- படுத்துட்டேன். அப்படியே காலையில வந்து பாக்குறேன், வேலை செய்யறவங்க கிட்ட கேட்டா ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ள மீடியால என்னென்னமோ போட்டுட்டு என்னமோ பண்ணிட்டாங்க. அவங்க பயந்துட்டு அவங்க ஃபோன் சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க தெரியவே மாட்டேன். நானே அந்த கவலை, என் வீட்டுக்காரர் வேற ஊர்ல இருக்காங்க, பசங்க வேற எங்க இருக்காங்க தெரியல. நாங்க என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். பால் அண்ணா என் வீட்டுக்கார பத்தி எப்படி பேசிட்டாங்க தெரியும். எங்க கல்யாணத்துக்கு அவரே கை எடுத்து போட்டாங்க. நாங்க நல்லவங்க இல்லையா? எல்லாரும் சப்போர்ட்டா இருப்பாங்களா எங்களுக்கு? ஒரு கெட்டது நடந்துச்சா மட்டும் ஓ இஷ்டத்துக்கு போட்டு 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 என் பசங்களோட வாழ்க்கையை நாசனம் பண்றீங்களே. ஒரு நல்லது எப்போது போட்டீங்களா? நாங்க என்ன துரோகம் பண்ணிட்டோம்? சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு விட்டதுல தப்பாயிடுச்சு. அவங்க பின்னாடி யாரு இருக்காங்களோ என்ன பண்றாங்களோ என்னமோ அவங்களுக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் இருக்காங்க, நாங்க என்னன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க.
இந்த வீடியோல பார்க்கும்போது கட்டையெல்லாம் வச்சிருக்காங்களே, அது அவங்க தானா?
ஆ அப்போ போலீஸ் எல்லாம் இருக்காங்க சார். அவங்க கல்லெல்லாம் வச்சு அடிக்கும் போதும் சேஃப்டிக்காக கட்டு பிடிச்சிட்டாங்க தவிர கட்டு பிடிச்சிட்டு போலீஸ் முன்னாடி எல்லாம் அடிக்கலையே. அடிச்சா அப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்புறம் என் பசங்க வந்து ட்ரிங்க் சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்டாங்க, இது சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் கிளப்புறாங்க. ஏ அவ்வளவு தைரியம் இருந்தா உடனே அப்போவே டெஸ்ட் பண்ணலாம் இல்லையா? என் பசங்களுக்கு அப்போவே டெஸ்ட் பண்ணலாம் இல்லையா?
இல்ல, பசங்க அவங்களும் அடிபட்டு
நாங்களா நாங்களா ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம் சார். போலீஸ்காரங்க வந்து நாங்களா ஃபோன் பண்ணிட்டு வாங்க சார், இங்க ப- இங்க பெருசா நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் ஒன் டபுள் ஜீரோ பண்ணிட்டா, ஒன் டபுள் ஒன் ஜீரோ த்ரீக்கு பண்ணிட்டா ரெஸ்பாண்ட் இல்லை. அதுக்கப்புறம் போலீஸுங்களுக்கு நான் தான் கூப்பிட்டு கூப்பிட்டேன். எங்க என்கிட்ட ப்ரூஃப் எல்லாம் இருக்கு.
பிரச்சனை பெருசாகுதுன்னு சொல்லி
ஆ பதினஞ்சு பசங்க வந்துட்டாங்க, கல்லெல்லாம் வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க, கெட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்காங்க. நான் தான் கூப்பிட்டேன், வாங்க போலீஸ்காரங்க வாங்க, இங்க ஏதோ நடக்குது பா- இப்ப அப்படின்னு சொல்லி நாங்க தான் கூப்பிட்டோம். நான் எங்க தப்பு இருந்தா நாங்க எதுக்கு கூப்பிடுறோம்?
பசங்க போய் கூப்பிட்டு வந்ததா சொல்றாங்க,
எந்த பசங்க கூப்பிட்டு வந்தாங்க சார்?
அடிபட்ட பசங்க.
அவங்க எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டு வர சொல்ல எங்களுக்கு ப்ரூஃப் கூட இருக்கு.
ம்.
நாங்க தான் போன் பண்ணி பிரச்சனை பெருசாகுதுன்னு சொல்லிட்டு நாங்க போன் பண்ணி கூப்பிட்டு வந்தோம்.
ஆ, நாங்க தான் கூப்பிட்டோம். ம்.
அதோட ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு. நைட் எத்தனை மணிக்கு போன் பண்ணோன்றது அந்த காலோட இது எங்க கிட்ட இருக்கு. அவங்க எல்லாம் ஒண்ணும் போன் பண்ணல சார். அதுவும் இல்லாம அந்த ஒரு பையனுக்கு தலையில அடிபட்டிருக்கு, ஒரு பையனுக்கு முதுகு. அப்ப இவங்களுக்கு அடிபட்டதெல்லாம் என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப இவங்களை இப்படி அடிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு பேரால வந்து இவ்ளோ அடி அடிக்க முடியுமா சொல்லுங்க?
கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர்.
சொல்லுங்க, எத்தனை பேர் அங்க கூடிட்டாங்க தெரியுமா?
இதோ எக்ஸ்ரே, பையனுக்கு எக்ஸ்ரே எடுத்துட்டோம், போன்ஸ் எல்லாம் இதாயிடுச்சு.
பாருங்க இவங்களுக்கு எவ்வளவு அடி பாருங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் பண்ணிருக்காங்க எக்ஸ்ரே. இங்க ரிப் கிட்ட இவங்க பெரிய பையனுக்கு ஏர் கிராக் ஆயிருக்கு ரிப் கிட்ட. என் ஹஸ்பண்டுக்கு தலையில அடி. இத்தனை அடியை வந்து ரெண்டு ஆளுங்க, அந்த ரெண்டு பசங்களால அடிக்க முடியுமா? அவங்க கால் பண்ணி கால் பண்ணி நாலஞ்சு பேர் இல்லாம பத்து பேர் ஆயிட்டாங்க. நான் ஸ்டாப்பா இவங்களை வந்து தாக்கியிருக்காங்க. இப்படி அடிக்க முடியுமா? கல்லால அடிச்சு, எங்க அத்தைக்கு கல்லால அடிச்சு அவங்க இங்க கையில அடிபட்டு அவங்களுக்கு தெரியல. பசங்களை காப்பாத்த போயிட்டு ஆஹ் இவங்களுக்கு பாருங்க கையில அடி, இந்த கையில பாருங்க சார், கையில அடி.
இதெல்லாம் என்ன சார்? அப்போ இது பாருங்க, எங்க மாமியாரோ அவங்க நைட்டு தொடச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சார்? இவங்க தலையில அடி சார். இப்போ ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க சார்.
தெலுங்கு கொல்ட்டிங்க நீங்க, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது அவங்க பேட்சோட பையன் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோல இன்னொரு பையன் கத்திட்டு இருக்காரு, டே அடிக்கிறாங்கடா அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இது நோக்கத்தோட தானே சார் பண்ண மாதிரி. அப்போ அந்த பையனை வீடியோ எடுத்து ஃப்ரெண்டை போய் காப்பாத்தாம என்ன சார் வீடியோ எடுத்து அப்லோட் பண்றதுக்கு தானே இதெல்லாம் பண்ற வேலை. இவங்க வந்து பேர் இருக்கிறதுனால தானே இவங்களுக்கு
பேர் இருக்கிறனால என் பசங்க, என் பெரிய பையனுக்கு வந்து ஹீரோ ஆகணும் ஆசை, ரெண்டாவது பையனுக்கு singer ஆகணும்னு ஆசை. எங்கே போனாலும் செய்யாத தவறுக்கெல்லாம் நீங்க அது செஞ்சீங்க, இது செஞ்சீங்க, இது செஞ்சீங்க, அது செஞ்சீங்க, மனம் எப்படி பண்ணமோ பண்ணிட்டு வாழ்க்கையே இல்லாம பண்றாங்க சார். பேருக்கு
இல்ல மேடம், இப்ப போலீஸ்ல நீங்க உங்க தரப்புல புகார் கொடுத்துருக்கீங்களா நீங்களும்?
யாரும் வந்து விசாரிக்கல சார். இப்ப நீங்க தான் வந்து சார் விசாரிக்கிறீங்க சார்.
யாரும் வந்து
இந்த ரெண்டு நாள் யாருமே இவங்களை வந்து விசாரிக்கல. வந்து எங்க பேரு எங்க நம்பர் இதை மட்டும் தான் எழுதிட்டு போனாங்க. அவங்க எங்க ஆமா பயப்படணும்னு அவசியமே கிடையாது சார்.
எங்க தப்பு இல்லாம நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ஒரு நேம் இருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை வருஷம் நாங்க பயந்து பயந்துட்டு வேணாம் ஹஸ்பண்ட் பேர் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில நிறைய மேட்டர்ஸ் நாங்க தாங்கிட்டோம். இனிமே தாங்குற சக்தி எங்களுக்கு இல்லை.